ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் மூன்று இருபத்தி எட்டு. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. Today's Bible verse Proverbs three twenty-eight. Do not say to your neighbor, go and come again, tomorrow I will give it when you have it with you. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, அப்பா, இன்றைக்கு கூட ஆவியானவரே, உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே அற்புதங்களை அதிசயங்களை செய்ய போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைக்கு கூட இறங்குவீராக. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, அப்பா, எங்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. எங்களிடத்துல ஆவியானவரே பொருள் இருக்கையில் ஆவியானவரே அதை நாங்கள் மற்றவர்களுக்கு அப்பா இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. ஆவியானவரே, எங்களுக்கு கொடுக்க திராணி இருக்கும் பொழுது அப்பா அவர்கள் கேட்டோம் நாங்கள் கொடாமல் இருக்கும்படியான அந்த தீமையான எண்ணங்களை இன்றைக்கு எங்கள் மேலிருந்து எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, நாங்கள் மற்றவர்களுக்கு உதவும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. ஆவியானவரே, நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அப்பா அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், எத்தனை சந்தோஷம் அவர்கள் முகத்துல என் தகப்பனை எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆவியானவரே, உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை ராஜா. இன்றைக்கு கூட இறங்குங்க. எங்ககிட்ட இருந்தோம் நாங்கள் மற்றவர்களுக்கு பகிராதபடிக்கு அப்பா இந்த சத்ரு எங்களுக்குள்ள தீமையான காரியங்களை நிரப்பி கொண்டிருக்கிறார் ராஜா. மற்றவர்களுக்கு கொடுத்து ஆவியானவரே அப்பா அவர்கள் சந்தோஷப்படும் படுகிறதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேக ஜனங்கள் ஆவியானவரே அவர்களிடத்துல இருந்தோம் மற்றவர்கள் வந்து கேட்கும் பொழுது நாளைக்கு தரேன், இன்றைக்கு தரேன்னு சொல்லி அவர்களை ஏமாத்தி ஏமாத்தி கொண்டு இல்லாதபடிக்கு அப்பா இன்றைக்கு அவர்கள் ஞானத்தை ஊற்றுவீராக. ஆவியானவரே, எப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா. மற்றவர்களை ஏமாத்தி கொண்டு இருக்கின்ற அப்பா அந்த சத்ரு சத்ரு அவர்கள் மேலே இருக்கின்ற அந்த ஏமாத்தி கொண்டு இருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை இன்றைக்கு பலமாய் வைப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பன. ஆவியானவரே, அப்பா மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக என்று ஊற்றுவீராக. உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை அப்பா ஆவியானவரே.
அநேக ஜனங்கள் அப்பா மனுஷர்களை நம்பி இவங்கக்கிட்ட நம்ம கேட்டிருந்தோம், பணம் கேட்டிருந்தோம், இல்லை ஏதோ ஒரு பொருள் கேட்டிருந்தோம், இன்றைக்கு நிச்சயமாக அவங்க தருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு கூட போவாங்க. ஆனால் அவர்களோ இல்லை, இன்றைக்கு இல்லை, நாளைக்கு தரேன் வா அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிட பொழுது அவங்க எவ்வளோ வருத்தத்தோடு வேதனையோடு துன்பத்தோடு போவாங்க. என் தகப்பனே ஆவியானவரே, அந்த மாதிரியான எண்ணங்கள் வேண்டாம். ஆவியானவரே எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா, இறங்கோ ராஜா. ஒவ்வொருவரும் உம்மை போல நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. அநேக ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளே ஆவியானவரே இந்த மாதிரியான காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. என் தகப்பனே ஆம் கர்த்தாவே, மற்றவர்களுக்கு அவர்கள் கேட்பதை கொடுக்காம அவர்களை திரும்ப திரும்ப வரவழைத்து அவர்களை ஆவியானவரை துன்பத்திலையும் வேதனையிலும் ஆழ்த்தி கொண்டிருக்காங்க. என் தகப்பனே இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆவியானவரே நம்ம கிட்ட இருக்கும் பொழுது அதை மற்றவர்களுக்கு கொடுத்து ஆவியானவரே அவர்கள் சந்தோஷத்துல வாழும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. இன்றைக்கு இறங்கோ ராஜா. ஆவியானவர் அன்பு சகோதரியை சகோதரனை வாலிப பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நீங்கள் உங்கள் உங்ககிட்ட வந்து கேட்குற ஒவ்வொருவருக்கும் உங்ககிட்ட இருக்கிறதுல கொடுப்பீராக ஆவியானவரே. இல்லைன்னா பரவாயில்ல, இருந்துச்சுன்னா அதை உங்ககிட்ட அவங்க கேட்டு அந்த பொருள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆவியானவர் எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. அப்படியான ஞானத்தை இன்றைக்கு நிரப்புங்க, ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க. ஆவியானவர் மற்றவர்களை நாங்க அப்ப துன்புறுத்தாதபடிக்கு அவர்களை துன்பப்படுத்தாதபடிக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. இன்றைக்கு கூட என்னோட கூட ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே மற்ற மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேலும் நிரப்பிக் கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.